பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு, ஒரு மாசத்துக்கு முன்னால் தான் நான் இங்க வந்து குறை கேட்க வந்தேன். குறை கேட்க வந்த இடத்துல இவங்க எல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. நீங்க எல்லாம் நின்றுட்டு இருந்தீங்க. எங்களுக்கு ரேஷன் கடை வேணும்னு சொன்னீங்க. நானும் வேற ஒரு ஊருக்கு போக வேண்டியதுதான் கேன்சல் பண்ணி நம்ம முருகாண்டியூருக்கு செய்யணும்னு சொல்லி நான் மாத்தி அந்த 8 லட்சம் ரூபாய் ஒதுக்கியிருக்கேன். அதான் முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். காரணம், நான் இன்னைக்கு ஒரு வாக்குறுதியை சொல்லிட்டு போனேன். கண்டிப்பா இங்க நான் ரேஷன் கடையை அமைச்சு தரேன், நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். முதல்ல இதை பயன்படுத்துங்க. காலங்கள் நல்லா வந்தா கண்டிப்பா கூடுதலாக கட்டப்படும் என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த ஊரை பொறுத்தவரையில வெறும் முருகாண்டியூர் மட்டும் எனக்கு தொகுதி இல்லை, கிட்டத்தட்ட 100 கிராமத்துல என்ன கேட்கறாங்க. எல்லா கிராமத்திலும் எங்களுக்கு ரேஷன் கடை வேணும், சமுதாய நல கூட வேணும், பள்ளி கட்டடம் வேணும், குடிநீர் தொட்டி வேணும், எல்லாம் கேட்கறாங்க. நானும் என்னால முடிஞ்சது அங்கேயும் இங்கேயும் பரட்டி பரட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நீங்க இங்க எத்தனை கார்டு உங்களுக்கு? 108. 108 தராங்களா அந்த மாதிரி மொபைல்? அதனால இதை முதல்ல நடத்துங்க. ஏன்னா 200 300 கார்டு வச்சிருக்கவங்களுக்கு கூட நான் இதுதான் கொடுத்துருக்கேன். நல்லா இருக்கும் கட்டடம், நல்லா இருக்கும். பல்நோக்கு கட்டடமா வந்து நீங்க அதை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக எதிர்காலத்தில் சூழ்நிலைகள் நல்லா வருகின்ற சூழ்நிலையில் இப்ப நம்ம பிரசிடண்ட் சொன்னாரு, சுற்றுச்சுவர் போட்டிருக்காங்க. உண்மையிலே நல்ல விஷயம். எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் தேர்தல் முடிச்சு ஒரு தடவை மழை காலத்துல இங்க வந்தேன். அப்ப தம்பியா யாரு எனக்கு தெரியல, என்ன மறிச்சு இங்க ஸ்கூல் ஒண்ணு இருக்கு, அந்த பள்ளிக்கூட ஸ்கூல் அது எங்க இருக்குது? பால்வாடி. அப்ப இதெல்லாம் சுத்தி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். மழை பூரா இங்க தண்ணி சுத்த வந்தது. அப்போ இப்ப நீங்க கொடுத்திருக்கின்ற இந்த சுற்றுச்சுவர் காம்பவுண்ட் வால் உண்மையிலே ஒரு நல்ல விஷயம். ஏன்னா அப்ப வந்து பெண்கள் பிள்ளைங்க வந்து பாதுகாப்பா இல்லைன்னு சொல்லி அப்ப வந்து சொன்னாங்க. இதெல்லாம் முடியட்டும். முருகாண்டியூரை பொறுத்தவரையில என்னுடைய தந்தை PH Pandian அவர்கள் இருந்த காலத்திலிருந்து நான் எம்எல்ஏ இருந்த காலத்து வரை அவர் சொல்றாரு பாருங்க, புரட்சி தலைவர் வந்து சேர்மாதேவி திருநெல்வேலி வந்தாரு. அப்போ என்னுடைய அப்பா என்ன பண்ணாருன்னா, நீங்க கோயிலுக்கு வந்து அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை திறக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆஸ்பத்திரியை திறக்கிறதுக்கு எம்ஜிஆர் வந்து அங்கிருந்து கூப்பிட்டு வந்து இங்க வந்து திறந்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கே கஷ்டமா இருந்தது அன்னைக்கு, அவர் உடம்பு சரியில்லாம கூட அதுக்கு சூழ்நிலையில போச்சு. அதனால அப்படிப்பட்ட ஊருக்கு, அதனாலதான் நான் அன்னைக்கு வந்த உடனே யோசிச்சேன், முருகாண்டியூருக்கு என்ன செய்யணும். போனேன். அப்புறம் வேற ஒரு ஊருக்கு மாத்தி, சரி அந்த ஊருக்கு அடுத்த வருஷம் கூட கொடுத்துக்கலாம், முதல்ல உங்களுக்கு செஞ்சு வந்தா செஞ்சிருக்கேன் இல்ல, அதனாலதான் நான் கொடுத்திருக்கேன். ஆனால் நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். மீண்டும் உங்களை சந்திக்க வருவேன் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய பிரச்சனை எப்படின்னா, 2 வருஷத்துக்கு முன்னால நான் அந்த சைட்ல ரோட்ல போறேன். காலையில பெரிய மழை, இன்னைக்கு தண்ணி அப்படியே ரோட்டுக்கு வந்துச்சு. அப்பதான் எல்லாம் நீங்களா தான் நின்னீங்க. எல்லாம் என்ன மறிச்சு நான் வந்து நின்று வந்து பார்த்துட்டு பாருங்க, இந்த இடத்துல இருந்து இந்த மழையை நம்ம சரியா பண்ணலன்னா ஊருக்குள்ள தண்ணி வந்துடும், விவசாயம் கம்ப்ளீட்டா முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னீங்க. உடனடியாக அன்றே மாவட்ட ஆட்சித்தலைவர், தலைமை பொறியாளர் எல்லார்ட்டையும் சொல்லி இந்த பண்டியா அவங்களுக்கு சொன்னது அடிப்படையும் சும்மா ஒரு 1.25 கோடி எவ்வளவு அதுக்கு சாங்ஷன் ஆயிருக்கு?
1 கோடி சில்லறை வந்து சாங்ஷன் ஆகி அன்னைக்கு போய் நான் அந்த வேலை கூட சரியா இல்லைன்னாங்க. நான் போய் பார்த்து வேலையெல்லாம் நல்லபடியா முடிச்சு இன்றைய தினம் உங்கள் முகத்தில் ஒரு மலர்ச்சியை பார்க்க முடிகின்றது. அதுதான் எனக்கு திருப்தி, எனக்கு சந்தோஷம் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். என்னுடைய தந்தை PH Pandian அவர்கள் இந்த காலத்தில் ஏபி நாடானோருக்கு அதிகமான நன்மைகளை செய்தார்கள். நானும் எம்எல்ஏ ஆக இருந்த போது அப்பொழுது நம்முடைய பிரசிடென்ட் தான் அப்பவும் பிரசிடென்ட். இங்கே வந்து நான் எல்லா தெரு தெருவா சிமெண்ட் ரோடு, வாட்டர் டேங்கு எல்லாமே நானும் அப்ப எம்எல்ஏ இருக்கப்ப கட்டினேன். அதற்கு பின்னாலே இந்த ஒரு பிரச்சனை தான் நம்முடைய ஊர் மக்களுக்கு தலையாய பிரச்சனை என்பதை சொன்னதன் அடிப்படையில் தான் இந்த பிரச்சனை இப்பொழுது முடிந்திருக்கின்றது. செல்லப்பிள்ளையார் குளத்தில் நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவரும் மாவட்ட கவுன்சிலரும் என்னிடம் கேட்டார்கள். அங்கேயே இப்ப நான் வந்து ஒரு சமுதாய நலக்கூடம் கொடுத்து அந்த பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இதெல்லாம் நான் தெரிவிப்பதற்கு காரணம், மக்கள் பணி ஒன்றுதான் எங்கள் பணி, என்னுடைய பணி, எங்கள் குடும்பத்தினுடைய பணி என்பதை எங்களுடைய தலையாய பணி. இதை நான் என் கடமையாக எடுத்து உங்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதை தெரிவித்து, இப்ப நான் இதை முடிச்ச உடனே முருகாண்டியூர் போறேன். அங்க ஒரு ரேஷன் கடை கேட்டாங்க, அதை அடிக்கல் நாட்ட செல்லவிருக்கின்றேன். உங்க எல்லா விவசாய பெருமக்களை பார்த்து விட்டு செல்ல வேண்டும் என்றுதான் இங்கே வந்தேன். ஒரு நாள் அந்த பணி முழுவதுமாக முடிந்த பின்பு ஒரு நாள் ஒரு நல்ல ஒரு விழாவாக நாம் கொண்டாடுவோம் என்பதை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.